Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதி ஐயா அவர்களோட உருவம் பொறித்த 100 ரூபாய் நாணயத்தை வந்து மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்துட்டு இன்னைக்கு வெளியிட போகிறாங்க. இது எதுக்கு அப்படின்னா, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதி ஐயாவோட உருவம் பொறித்த 100 ரூபாய் நாணயத்தை வந்து வெளியிட போகிறாங்க. மறைந்த திமுக தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான மு. கருணாநிதி ஐயாவோட நூற்றாண்டு நிறைவையொட்டி அவரது உருவம் பொறித்த 100 ரூபாய் நாணயத்தை வந்து மத்திய அரசு வந்து வெளியிட வந்து திட்டமிட்டிருந்தாங்க. இந்த நாணயத்தின் வெளியீட்டு விழா வந்து இன்னைக்கு சென்னை கலைவாணர் அரங்கத்தில் வந்து இன்னைக்கு மாலையில் நடக்க போகுது. விழாவில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து கலந்து கொள்கிறாங்க. கருணாநிதி ஐயாவோட நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வந்து அவங்க வெளியிடுறாங்க. முன்னதாக மெரினாவில் உள்ள கருணாநிதி நினைவிடத்திற்கு சென்று ராஜ்நாத் சிங் வந்து மரியாதை செலுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடோட மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. stalin அவர்களும் அவர்களோட அமைச்சரவை எல்லாமே வந்துட்டு கலந்துக்க இருக்காங்க. இதனால் வந்துட்டு நாணய வெளியீட்டு விழா நடைபெற இருக்கிறதுனால வாலாஜா சாலை, காமராஜர் சாலை, சாந்தோம் நெடுஞ்சாலை, போர் நினைவு சின்னம், கொடி பணியாளர் சாலை போன்ற இந்த இடத்த எல்லாமே வந்து டிராஃபிக் வந்து மாற்றி விட்டுருக்காங்க. அந்த சைடு போகிறவங்க எல்லாம் பார்த்து போங்க. இதில் வந்து சில சீஃப் கெஸ்ட் எல்லாமே வந்து அழைச்சிருக்காங்க. இந்த ரூபாய் நாணயத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இது வந்து 100 ரூபாய் நாணயமாக வந்து அதாவது சாதனை படைத்தவர்களுக்கு அவங்களுடைய நினைவாக தான் வந்துட்டு இந்தியன் கவர்மெண்ட்டில் RBI மூலிமா வந்து 100 ரூபாய் காயின், 75 ரூபா காயின் இந்த மாதிரிலாம் வந்து இது பண்ணுவாங்க. கலைஞர் ஐயாவோட 100வது பிறந்த நாளை நினைவு கூர்ற வகையில் இந்த 100 ரூபாய் காயினை வந்துட்டு அவங்க ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதில் வந்துட்டு முன்பக்கம் வந்து நம்ம இந்திய கவர்மெண்டோட சின்னம், அதாவது அசோக சக்கரமும் அந்த இந்திய லயன் சிங்கம் இருக்கிற மாதிரி வந்து அந்த சிம்பிளும், பின்னாடி வந்து முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞரோட உருவம் வந்து இதில் இருக்கிற மாதிரி வந்துட்டு இதில் கொடுத்துருக்காங்க. அந்த இதுலேயே வந்து பேர்த் செஞ்சுரி ஆஃப் கலைஞர் கருணாநிதி அப்படிங்கிற அந்த இது வந்துட்டு அந்த காயின்லேயே வந்து எழுதியிருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காயின் வந்து பார்க்குறதுக்கு யாருக்காவது வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இந்த காயின் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த இன்ஃபர்மேஷனை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.